Hi friends, welcome to my channel தையல் பழகு சரோ. இன்றைக்கி நம்ம சேனலில் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம் friends. Convert old saree into kids frock. ரெண்டு வயசு பாப்பாவுக்கு பழைய சாரியில் வந்து பழைய சாரியில் எப்படி வந்து ஃப்ராக் ஸ்டிச் பண்ணலாம், அதுக்கு தேவையான கிளாத்தை வந்து இன்றைக்கி கட் பண்ணுறது எப்படின்னு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை மறக்காமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் கிளியராக புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற டெய்லரிங் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பழைய சாரீ எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். டாப் போர்ஷன் வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். நம்ம ஃப்ராக் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மேலே டாப் போர்ஷன் தேவைப்படும். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். லைனிங் வந்து ஒரு ஒன் மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு டாப் போர்ஷன் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு டாப்போட உயரம் வந்து லெவன் இன்ச் எடுத்திருக்கேன். டென் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து நம்மளுக்கு வந்து டாப்போட உயரம் எடுத்திருக்கேன். ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக, கீழே வந்து பாட்டம் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஜாயின் பண்ணுறதுக்காக ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ டாப் போர்ஷனுக்கான கிளாத் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம டாப்போடைய ஹைட்டு, நம்ம அதுக்கப்புறம் ஷோல்டர் அகலம் இதெல்லாம் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சட்டையோட உயரம் வந்து டென் அண்ட் ஆஃப் அதை வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். தென் ஆஃப் இன்ச் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக, பாட்டம் போர்ஷன் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஃபஸ்ட்டு ஷோல்டர் அகலம் வந்து நம்ம ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டர் அகலம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கீழே நாலு, நம்ம கீழ் சைடும் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆம்கோல் கிட்டேயும் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப், ஆம்கோல் உயரம் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் எடுத்திருக்கேன். இப்போ கழுத்தோட உயரம் வந்து, கழுத்தோட அகலம் வந்து ரெண்டு இன்ச் எடுத்திருக்கேன். கழுத்தோட அகலம் ரெண்டு இன்ச் எடுத்திருக்கேன். ஷோல்டரோட அகலம் வந்து ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச் எடுத்திருக்கேன். இப்போ வந்து மார்பு சுற்றளவு, அதாவது நம்ம உடம்பு அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். Six and half inch, six point six point two five inch plus one inch வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக, சைடில் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது ஸ்டிச் பண்ணுறதுக்காக. இப்போ அதெல்லாமே வந்து நான் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்தோட ஹைட் வந்து நான் த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச் எடுத்திருக்கேன் கழுத்தோட உயரம். இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து five point seven five inch எடுத்துக்கலாம். நம்ம கை ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஆம்கோல் சுற்றளவு five point seven five inch. இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து ஆம்கோல் வளைவு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உள் வளைவு, ஒரு உள்ளே வந்து உள்ளே தள்ளி ஒரு உள் வளைவு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம், கைக்கு வந்து உள் வளைவு. நெக்ஸ்ட்டு நெக் போர்ஷன் வந்து நான் வந்து ரவுண்ட் நெக் கொடுத்துக்க போகிறேன். ஸோ ரவுண்ட் கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லா போர்ஷனுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். டாப் போர்ஷனை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆம்கோல் கிட்ட சைடில் ஜாயின் பண்ணுவோம், அங்கே ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நெக் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கீழே டாப் போ பாட்டம் போர்ஷன் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து டாப் இதில் வந்து ஃப்ரண்ட் சைட் பேக் சைடு ரெண்டுமே கட் பண்ணி எடுத்திருக்கோம். ரெண்டுக்குமே நான் ரவுண்ட் நெக் தான் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ top portion front part and back part வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இது ஃப்ரண்ட் பார்ட்டுங்கிற மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து கீழே இருக்கிற கிளாத் வந்து பேக் பார்ட். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து உள்வளைவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த உள்வளைவு வந்து கை கிட்ட வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம கை ஜாயின் பண்ணுறப்போ அந்த உள்வளைவு கொடுப்போம். அதுக்காக வந்து உள்வளைவை மார்க் பண்ணி அங்கே ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன் உள்வளைவு தெரியறதுக்காக. இப்போ ஃப்ர நெக் கிட்ட கழுத்துக்கிட்ட சென்டர் பார்ட் வந்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் நாச்சஸ் கொடுத்து. இப்போ பேக் பார்ட்லேயும் வந்து சென்டர் பார்ட் வந்து கட் பண்ணிக்கிறேன். சென்டரில் வந்து நம்ம ஜிப் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அந்த இடத்துல ஒரு நாச்சஸ் கொடுத்துக்கிறேன். இப்போ லைனிங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வந்து இதை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத் வந்து லைனிங் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இந்த இப்போ இந்த ஃப்ளவர் டிசைன் வச்சதை வந்து டாப் போர்ஷனுக்கு பயன்படுத்த போகிறேன், ஃப்ரண்ட் பார்ட் அண்ட் பேக் பார்ட்டுக்கு. ஸோ நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டு மெயின் கிளாத் மேலே போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே லைனிங் கிளாத்தை விட ஒரு ஆஃப் இன்ச் அல்லது முக்கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கிளாத் வந்து நகர்ந்து வர்றப்போ பிரிஞ்சு வந்துடும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறப்போ நகர்ந்து வரும். ஸோ நம்ம எக்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஃப்ரண்ட் பார்ட் இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டை மெயின் கிளாத் மேலே போட்டு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா கிளாத் வித்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ குண்டூசி குத்திக்கோங்க. கிளாத் கட் பண்ணுறப்போ உங்களுக்கு
குண்டூசி குத்திட்டிங்கன்னா கிளாத் வந்து கட் பண்ணுறப்போ நகராமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.